வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது, எல்லா செடியிலையுமே இருக்குங்க. இப்போ அறுவடை பண்ணுறதுக்கு வந்திருக்கு. எல்லா செடிங்களுக்கும் தண்ணியும் ஊற்றிட்டு இப்போ தான் ஊற்றுனேன். அப்புறமேட்டுக்கு கழுநீர் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்க, ஓட்ஸுமும் பஞ்சாமிர்தம், அது கீழே ஊற்றிட்டு ஏன்னாக்கா சொல்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா ஐயோ என்ன இன்றைக்கி ரொம்ப குளறுதே. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னன்னே தெரிலைங்க, ஒரே குழப்பமாக இருக்குது. பூ அறுவடை பண்ணிக்கலாம். அது ஏன் கீழே ஊற்றுனேன்னாக்கா, அது வந்து என்ன அந்த பட்டாணியெல்லாம் இருந்துச்சு இல்லைங்க, அதில் உப்பு காரம் எல்லாமே இருக்கும் போல் இருக்குது. நானும் சரி வெறும் ஓட்ஸுன்னு நினச்சிட்டு தான் ஊற வச்சேன். கடைசியாக பார்த்தா குழம்பு மாதிரி மேலே என்னமோ மிதங்குச்சா. 2-3 நாள் கழித்து அது வரைக்கும் நான் கவனிக்கலை. சரி இப்போ ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சாயங்காலம் தான் வந்தேன். பார்க்குறப்ப ஏதோ எண்ணெய் மாதிரி மிதங்குச்சா. ஊற்றுனா செடியெல்லாம் சோகம் ஆயிரும். எனக்கு தெரியும், இந்த குழம்பு இந்த உப்பு காரம் இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் செடிங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அது ஏன்னாக்கா ஒரு டைம் நான் கொடுத்து அனுபவம் இருக்குது. அதனால் தூக்கி கீழே ஊற்றிட்டு அதுலேயும் ஒரு கொடுமையை கேளுங்க. இன்றைக்கி பூஜைக்கான பூவும் தேவைப்படுது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அறுவடை பண்ணலாம். பூவும் நிறைய பூ, சாதா ரோஸு, பன்னீர் ரோஸு எல்லாத்துலேயும் அழகழகாக பூத்துட்ருக்காங்க. அந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க அப்படின்னா, அந்த கழுநீர் தண்ணி ஏற்கனவே இருந்தது, சேர்த்தி வச்சது. ஒரு வார தண்ணியும் வேஸ்ட்டாக போச்சுங்க. அதில் தூக்கி நான் அவசரப்பட்டு ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கீழே பார்க்குறப்ப இந்த காரம் மாதிரி அந்த ஓட்ஸ், காரம் ஓட்ஸ் அப்படி இருக்குது. நான் வெறும் ஓட்ஸுன்னு நினச்சிட்டேன். எல்லா தண்ணியும் கீழே ஊற்றிட்டேங்க. இருங்க காட்டுறேன் எங்கே ஊற்றிருக்கேன்ட்டு. பூவும் பாருங்கள் இன்றைக்கி நல்லா அழகழகாக இருக்குது. அப்படியே கொண்டு போய் சாமிக்கு வைக்கலாம். அம்மா முள் குத்துது குத்துது. மொட்டுக்களும் பாருங்கள் நல்லா இருக்குது. நிறைய மொட்டுக்கள் இருக்குங்க. கட் பண்ணி விட்டு நிறைய இருக்குது பாருங்கள். மெயின் என்னன்னாக்கா பூச்செடிங்க ரொம்ப பெருசாகக்கூடாதுங்க. இங்கே தான் ஊற்றி கீழே ஊற்றுனங்க.
பூச்செடிங்க வந்து ரொம்ப பெருசாயிருச்சுன்னா, ஏற்கனவே நம்ம தொட்டியில் தான் வச்சுருக்கோம். கீழே நிலத்துல இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. தொட்டியிலங்கிறதுனால ரொம்ப பெருசாச்சுன்னா அந்த பெரிய செடிங்க ஆனதுனால அந்த இலை தழை இது அந்த பெரிய இதில் இருக்கிறதுனால பெரிய இதாக ஆனதுனால பூ விடாது. அப்படியே செடி இருக்கும், பூ விடாது. இவ்வளோ பூ கிடச்சிருக்குங்க. காயெல்லாம் எதுவும் அவ்வளோக்கா இல்லைங்க. அடுத்த அறுவடைக்கு பண்ணிக்கலாம். இன்றைக்கி டைமும் இல்லை. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரக்குள்ளே லேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எங்கே ஊற்றி வச்சுருக்கேன்ட்டு. கீழே ஊற்றிட்டேன். எல்லாம் சோறோடு போச்சு. கழுநீர் தண்ணியே வேஸ்ட்டாக போச்சு. சரி, அதை ஊற்றக்கூடாதுன்னு கீழே ஊற்றிட்டேன். மறுபடியும் வேணுன்னா கூட ஒரே வாரத்தில் சேர்த்திருவேன். டேபிள் ரோஸுமே இன்றைக்கெல்லாம் இல்லைங்க. காலையிலேருந்து வீட்டில் வேலை, வீடெல்லாம் க்ளீன் பண்ணனா, அதனால் இப்போ வீடியோ எடுக்கிறதே சாயங்காலம் ஆயிடுச்சு. ஒரு 5:30 இருக்குது, அப்போ தான் வந்திருக்கேன், இப்போ தான் வந்திருக்கேன். அதனால் இன்றைக்கி டேபிள் ரோஸ் பார்த்து ரசிக்கிறதுக்கு நல்லா சுருங்கிட்டாங்கோ. ஸ்வீட் லெமனு ஒன்று இருந்துச்சு, காணோம், பறித்து சாப்பிட்டுட்டாங்கோ. அதனால் கீழே ஊற்றிட்டேங்க. சரி விடுங்க, அது எல்லாமே ஒரு அனுபவம் தானே. அது உங்கள்கிட்ட சொல்லணுமில்ல. என்ன ஆச்சு, பஞ்சாமிர்தம் இதெல்லாம் இந்த மேடமும் ஊற வச்சாங்களே, கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்கன்னு நினச்சி அதை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நடக்கும். செவ்வந்தி தக்காளி செடியும் கம்போஸ்ட்லேருந்து முளைச்சது எடுத்து வச்சேன். நான் ஆசை ஆசையாக வச்சேன். இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக ஆகுது. ஏற்கனவே 2 கீழே வீசிட்டேன். மறுபடியும் ஒன்றுலேயும் ஓட்டை தான். என்ன பண்ணுறது, வர்றது மட்டும் அதுவும் இருக்கத்தான் செய்யும். இங்கே இருக்கிறது பாருங்கள், நல்லா இருக்குது தக்காளி. இதுலேயும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அடினியம் ரெண்டு கீழே போயிருச்சு. ஒரு 4 இருக்குது. இதில் ஒன்று பூத்துருக்கு. அப்புறம் இன்றைக்கி ஏன் சாயங்காலம் வந்தேன்னா, காலையிலேருந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன், டைம் இல்லை. சரி இப்போ பூஜை பண்ணணும், சாமிக்கு பூ வேணும், பறிச்சிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
எவ்வளோ அழகழகாக பாருங்கள், செவ்வந்தி, ரோஸு, எத்தனை கலர் பூக்கள் நான் அறுவடை பண்ணி என்னோடய பூஜை அறைக்கு அலங்காரம் பண்ணுறேன். நான் இது நாள் வரைக்கும் 5 வருஷமாச்சுங்க, எந்த ஒரு பூவும் நான் கடையில் காசு கொடுத்து வாங்கினதில்ல. அப்படி வாங்கினா ஒரு மாலை இது வாங்குவாங்க. மாலை போடுறப்ப, இந்த ஆயுத பூஜை பண்ணுறப்ப வேணால் வாங்குவோம். அதுக்கு இடையிலெல்லாம் நான் பூவே வாங்குறதில்ல. கை ரம்பிருச்சு, இங்கே வச்சிடலாம். பூ விலைக்கு வாங்குறதில்ல. இந்த மாதிரி தோட்டத்துலேயே நான் அறுவடை பண்ணி என்னோடய சாமிக்கு போட்டு கும்பிடுவேன். நம்ம கீழே போயிடுச்சு. நம்ம தெய்வத்துக்கு நம்ம கையால் செடிங்களை வச்சு வளர்த்தி அதில் அறுவடை பண்ணி சாமிக்கு பூ போட்டு சாமி கும்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்பவுமே எனக்கு ஆர்வம் ஜாஸ்தி. எப்படின்னாக்கா ஆர்வ கோளாறு எனக்கு ஜாஸ்தி. என் கையால் பூவெல்லாம் வச்சு பறித்து சாமிக்கு வைக்கணுன்ட்டு. இங்கேயே பாருங்கள், செவ்வந்தி, எவ்வளோ செவ்வந்தி, ஆரஞ்சு கலர், அடுக்கு செம்பருத்தி, இருவாச்சி மல்லி. நல்லா கிளார் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். கீழ் வெயில் ஆயிடுச்சு. காய்கறி இருக்குது. கத்திரிக்காய் செடியெல்லாம் இப்போ தான் நல்லா பூ எடுத்துகிட்ருக்கு. அவரைக்காய், கொத்தவரையெல்லாம் இருக்குது. பாலக்கீரை ஒரு டயத்துக்காகவும், புதினா இருக்குது. அப்புறமேட்டுக்கு பிரண்டை இருக்குது, அதுவும் ஒரு டயத்துக்கு ஆகுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கான அறுவடை, நம்ம தோட்டத்தில் கிடைச்ச அறுவடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.